மனிதருள் புனிதர் குப்பர்டினோ நகர் புனித ஜோசப். இவரின் பெற்றோர் பிரான்செஸ்கா பானரா மற்றும் ஃபெலிஸ் டேசா என்பவர்களாவர். இவர் பிறப்பதற்கு முன்பே இவரின் தந்தை இறந்துவிட்டார். தந்தை ஏற்படுத்திய கடனை இவரின் தாயாரால் அடைக்க முடியவில்லை. இதனால் தாயிடம் இருந்த அனைத்து சொத்துக்களையும் கடன்காரர்கள் அபகரித்து கொண்டார்கள். இதனால் இவரின் தாய் மகன் ஜோசப்பை கஷ்டப்பட்டு வளர்த்தெடுத்தார். இளம் வயதிலிருந்தே ஜோசப்பிற்கு தாய் ஞானப்பாலை ஊட்டி வளர்த்தார். இறை பக்தியில் வளர்ந்த ஜோசப் சிறு வயதிலிருந்தே இறை தரிசனங்களை பெற்றார். ஜோசப் பல நல்ல குணங்களை பெற்று வளர்ந்தார். இருப்பினும் கோபம் என்னும் குணமும் அவரோடு வளர்ந்தது. இதனால் துன்பங்களுக்கும் ஆளானார். இவரும் இவரின் தாயும் துன்பப்படுவதை அறிந்த இவரின் மாமா ஜோசப்பை தன்னுடன் அழைத்து சென்றார். இவர் செய்த காலணிகள் செய்யும் தொழிலை ஜோசப்பிற்கும் கற்றுக் கொடுத்தார். அத்தொழிலை செய்தபோதும் ஜோசப்பின் மனம் ஆன்மீக வாழ்வில் நாட்டம் கொண்டிருந்தது. இதனால் ஆயிரத்தி அறுநூற்றி இருபதாம் ஆண்டு பிரான்சிஸ்கன் சபையில் சேர்வதற்காக விண்ணப்பித்தார். கல்வி தகுதிகள் இல்லாத காரணத்தால் அவரது விண்ணப்பம் மறுக்கப்பட்டது. பிறகு டொராண்டோ நகருக்கு அருகிலுள்ள மார்டினோ என்னும் இடத்திலுள்ள கப்புச்சின் துறவற மடம் ஒன்று சென்று விண்ணப்பித்தார். அவர்கள் அவரை குருத்துவம் பெறாத அருட்சகோதரராக சேர்த்து கொண்டனர். ஆனால் தொடர்ந்து அவர் கண்ட திருக்காட்சிகளால் அவரை மடத்திலிருந்து வெளியே அனுப்பினார்கள். தமது குடும்பத்தினரால் பரிகாசம் செய்யப்பட்ட ஜோசப் கப்புச்சினோ நகருக்கு அருகேயுள்ள துறவியர் இல்லத்திற்கு சென்று தம்மை அங்கே பணியாற்ற சேர்த்து கொள்ளுமாறு கெஞ்சி மன்றாடி சேர்ந்து கொண்டார். சுமார் ஐந்து வருடங்கள் அயராது பணியாற்றிய ஜோசப்பின் கடின உழைப்பை கண்ட துறவியர் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அவரை துறவற சபையில் இணைத்து கொண்டனர். அங்கே மூன்று வருட கடின பயிற்சியின் பின்னர் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். குருத்துவம் பெற்ற ஜோசப் அங்கிருந்து மெடனோ டெல்லா கிராசியா திருத்தலத்திற்கு அனுப்பப்பட்டார். அங்கே அவர் சுமார் பதினைந்து வருடம் பணியாற்றினார். இதன் பின்னர் இவர் கண்ட திருக்காட்சிகள் பன்மடங்காயின. திருக்காட்சிகளின் பின்னர் அவர் பறப்பது போன்ற அல்லது மிதப்பது போன்ற ஒருவித பரவச நிலைக்கு போனார். இதனால் அவரது தூய்மைத்தன்மையின் புகழ் பரவத் தொடங்கியது. இதனால் எரிச்சலடைந்த அவரது ஆன்மீக தலைவர்களும் திருச்சபையின் முன்னோடிகளும் அவரை ஒரு சிறிய அறையில் அடைத்து வைத்தனர். பொதுமக்கள் கூடும் இடங்களுக்கும் பொது கூட்டங்களுக்கும் போக அனுமதி மறுக்கப்பட்டார்.
அவரது இத்தகைய பறப்பது போன்ற அல்லது மிதப்பது போன்ற நிகழ்வுகள் மாந்திரீகங்களுடன் தொடர்புடையன என்று பரவலாக நம்பப்பட்டது. இதன் காரணமாக ஜோசப் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். பின்னர் அவர்களின் உத்தரவுப்படி அவரை கண்காணிப்பதற்காக அவர் ஒரு பிரான்சிஸ்கன் துறவு மடத்திலிருந்து மற்றொரு மடத்திற்கு அனுப்பப்பட்டார். முதலில் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதிலிருந்து ஐம்பத்தி மூன்று ஆண்டு ஆண்டு காலத்தில் அசிசி நகருக்கு அனுப்பப்பட்டார். பின்னர் சிறிது காலம் ஃபேட்ருபியா என்னும் இடத்திற்கும் அதன் பின்னர் இறுதியில் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றிலிருந்து ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலத்தில் ஃபொசெம்போ என்னும் இடத்திற்கும் அனுப்பப்பட்டார். இங்கெல்லாம் அவர் கப்புச்சின் துறவியரின் மேற்பார்வையில் வைக்கப்பட்டார். அவர் தனது வாழ்நாள் முழுவதிலும் கடுமையான கட்டுப்பாட்டுகளை அனுபவித்தார். வாரத்தில் இரண்டு நாட்கள் மட்டுமே திட உணவுகளை உட்கொண்டார். தமது உணவில் கசப்பு பொருட்களை சேர்த்து கொண்டார். தமது வாழ்வின் முப்பத்தைந்து வருட காலம் இவ்வாறே கழித்தார். இறுதியில் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் நாள் ஓசிமா நகரிலுள்ள கத்தோலிக்க பள்ளிகளின் சமூகத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டார். அங்கேயே அவர் மரித்தார். புனித ஜோசஃபே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.